அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப எளிதானது. அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க நண்பர்களே. இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. அதாவது வசிய மந்திரம்னு சொல்லலாம், ப்ரேயர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஓதுனாலே போதும், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பும் நபரை நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஓத வேண்டும். இது எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிற பற்றி தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஆண் பெண் வசியத்துக்கு உரிய மந்திரங்கள் கணவன் மனைவியிடையே விரிசல், லவ்வர்ஸ்க்குள்ளே திடீர்னு பிரச்சனை வந்துடுச்சு, அல்லது நீங்கள் ஒரு தலை பட்சமாக யாரையாவது விரும்புகிறீங்கனாக்கா அவங்கள நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். ஒன்றா இருக்கிற கணவன் மனைவிக்குள்ளே கூட சில சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்கும். அவங்க வந்து மனசுக்குள்ளே இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், நிச்சய பலன் அவங்களுக்கு கிடைக்கும். இல்லை உங்கள் அருகில் இல்லை, வேறு எங்கேயோ போயிட்டாங்க, ஃபோட்டோ இருக்குனாக்கா ஃபோட்டோவை பார்த்து சொல்லலாம், இல்லைன்னா அவங்கள நினச்சிக்கிட்டே சொல்லலாம். வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். ஆனால் இரவு ஒரு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணுங்கள். இப்படி பண்ணுற பட்சத்தில் நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முறை இது, நல்ல பலனை தரக்கூடியது. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்றபடி எல்லா நாட்களிலும் பண்ணலாம். கொடுத்துருக்கிற மந்திரத்தை நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் ஜபம் பண்ணுங்கள். அதுக்கு மேலே கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. தொடர்ந்து ஒரு மூன்று நாட்கள் பண்ணுங்கள். முதல் நாள் அன்றைக்கி நீங்கள் பண்ணி தூங்கிட்டீங்கனாலே மறுநாளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இருந்து தொடர்ந்து இரண்டு நாட்கள் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். யா அல்லா, யா ஜப்பார், யா கஹார் இப்படி இருபத்தோரு முறை அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணால் நிச்சய பலன் கிடைக்கும். எதிர்க்க இருக்காங்கனாக்கா அவங்க மேலே ஒரு மூன்று முறை அவங்களுக்கு தெரியாமல் லேசாக ஊதி விட்டால் போதும், பலன் உறுதியாக கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.